202 தொகுதியிலே என்டிஏ கூட்டணி வந்து வெற்றி பெறும், இது அதிகப்படியான ஆசையை கூட இருக்கலாம் அப்படின்னு.
இங்க தமிழ்நாட்டிலீங்களா? எந்த பாஜக தலைவர் சொல்லியிருக்கிறாரு? அவர் அதான் சொல்லியிருக்கிறே, அவர் இன்னைக்கு மாநில தலைவராக இருக்கிறாரு. அவரோட நிர்வாகிகளை தொண்டர்களை குஷிப்படுத்துறதுக்கோ உற்சாகம் ஊட்டுறதுக்காண்டி அவர் சொல்லலாம். ஒரு காலம் இன்னைக்கு தந்தை பெரியார் உலவிய மண்ணில், பேரறிஞர் அண்ணா உலவிய மண்ணில் இது ஒருபோதும் நடக்காது. அங்க பீகார்ல நடந்த மாதிரி இங்க தமிழ்நாட்டிலே பண்ணிடலாம், இங்க கேரளால பண்ணிடலாங்கிறது அது கண்டிப்பா நடக்கவே நடக்காது. இன்னொன்று என்னன்னா, பீகார்ல நீங்க சொல்லலாம், பீகார்ல இவ்வளவு அமோக வெற்றி பெற்றிருக்கிறாங்களே, அங்க எப்படி முடிஞ்சதுன்னு சொல்லலாம். நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இந்த தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பு, பீகார் தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பு அங்க கிட்டத்தட்ட 1,25,00,000 பெண்களுக்கு, 1,25,00,000 பெண்களுக்கு 10,000 ரூபாய் வந்து நிதி கொடுத்திருக்கிறாங்க. இது கிட்டத்தட்ட 12,100 கோடி இதுக்கு செலவு பண்ணியிருக்கிறாங்க. இது போன்ற ஒரு இது வந்து வட மாநிலங்கள் பார்த்ததே கிடையாது. பீகார்ல தொழிற்சாலைகள் கிடையாது, கல்வி கிடையாது. அங்க படிச்சவங்களும் சரி, எதை கஷ்டப்பட்டு படிச்சவங்களும் சரி, கல்வி அறிவு இல்லாதவங்களும் சரி, தமிழ்நாடு போன்ற இந்த மாதிரி மாநிலங்களுக்கு வந்துதான் அவங்க பொழப்புக்காண்டி வர்றாங்க, வேலை வாய்ப்புக்காண்டி வர்றாங்க. ஏன் காரணம் என்ன காரணம்னா, அங்க கல்வி கிடையாது, தொழிற்சாலைகள் கிடையாது, பொழப்புக்காண்டி இங்க வர்றாங்க, உழைக்கிறாங்க, நம்மளும் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கிறோம். அப்படிப்பட்ட மாநிலங்கள் என்ன தேவைங்க? தொழிற்சாலைகள் உருவானதுக்கு இந்த 12,100 கோடி அவங்க செலவு பண்ணியிருக்கலாம். அதை விட்டுட்டு அங்க இருக்கிற பெண்களுக்கு வந்து ஒரு 10,000 ரூபாய் கொடுத்து கிட்டத்தட்ட 12,100 தேர்தலுக்காண்டி கொடுத்தது தப்புன்னு சொல்லலை நானு. தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மாசத்துக்கு முன்னாடி இதை அறிவிச்சு அவங்க கொடுத்திருக்கிறாங்க. மகாராஷ்டிரால இதே மாதிரி தான் செஞ்சாங்க, இங்கேயும் அதே மாதிரி தான் செஞ்சிருக்கிறாங்க. அந்த கிட்டத்தட்ட 20,000 கோடி இந்த தேர்தலுக்கு செலவு பண்ணியிருக்கிறாங்க. அரசு நிதி தான், அரசு ரீதியா கொடுத்திருக்கிறாங்க. அது இல்லாம உங்களுக்கு வந்து மத ரீதியா ஜாதி ரீதியான சில அவங்களுடைய தேர்தல் பிரச்சாரமும் சரி, பல்வேறு யுக்திகளை இது போன்ற யுக்திகளை கையாண்டு வெற்றி பெற்றிருக்கிறாங்க. வெற்றி பெற்றிருக்கிறாங்கன்னா அங்க ரெண்டு அணி, ஒன்று காங்கிரஸ் தலைமையிலான மகா கத்பந்தன் என்ற மகா கூட்டணி, இன்னொன்று என்னன்னா அங்க பாஜக ஜனதாதளம், ஐக்கிய ஜனதாதளம், தேர்தல் ஆணையம் அதையும் சேர்த்து அவங்கள வந்து என்ன கூட்டணி, அவங்க என்டிஏன்னு சொல்றாங்க, நான் என்டிஏன்னு சொல்லல, அதை மகா அயோக்கியர்களின் கூட்டணின்னு சொல்லுவேன் நான். இறுதியில் வென்றது மகா அயோக்கியர்களின் கூட்டணி. இது என்னன்னா ஜனநாயகம் தோத்திருக்கு சொல்லுவேன். ஜனநாயகம் தோத்திருக்கு. இது போன்ற இது வந்து கண்டிப்பா இது பிற மாநிலங்களை, குறிப்பா தென் மாநிலங்கள்ல இதை கொண்டு போய் இதை சேர்க்கலாம், இது மாதிரி வெற்றி பெறலாம் நினைச்சாங்கன்னா கண்டிப்பா அது நிறைவேறாதான் நான் சொல்லுவேன். நான்
எஸ்ஐஆர் எதிர்த்து திமுக உள்ளிட்ட கட்சிகள்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்த நிலையில இந்த குளறுபடியை எதிர்த்து இன்னைக்கு வந்து தவெக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. ஒரு அதாவது கட்சி தலைவரே வந்து அதுல வந்து பங்கேற்காம இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்து?
இது அந்த எஸ்ஐஆர் இதுல பங்கேற்கலன்னா எஸ்ஐஆருக்கு எதிரான போற ஆர்ப்பாட்டத்தில், அதாவது என்னன்னா நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். நான் சகோதரர் விஜய் பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு திரை நட்சத்திரம், அவர் பின்னாடி லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறாங்க.
அவர் மேல ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு. அதான் இளைஞர்கள் மீது. அதே வேளையில அரசியல் வேறு, சினிமா வேறு. அரசியலுங்கிறது ரொம்ப கடினமான ஒரு பயணம். ஒரு இதுல வந்து அவர் வெற்றி பெறணும்னா நேரடியாக மக்களை அவர் சந்திக்கணும். அதே வேளையில் இது போன்ற மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டுகின்ற வகையில் இது போன்ற ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் அவரே நேரடியாக கலந்துக்கிட்டாதான் அவங்க இயக்க தோழருக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படும். அதே வேளை அவர் ரெண்டு சொல்லியிருக்கிறார், கொள்கை விரோதிங்கிறது மதவாத பாஜக சொல்லியிருக்கிறார். அந்த மதவாத பாஜக தமிழ்நாட்டுல இங்க வளர்றதுக்கோ வேறுன்றதுக்கோ நேரடியாகவோ மறைமுகமா அவரை வந்து ஒரு ஆதரவு தெரிவிச்சிடக்கூடாது, ஆதரவு கொடுக்கக்கூடாதுதான் என்னுடைய ஒரு இது. அவர் ஒரு இயக்கம் நடத்திட்டு இருக்கார். படிப்படியில் அவர் காலப்போக்கில் சிலது அவர் தெரிய வரும் அவருக்கு. அவங்க இயக்கம் நடத்துற நிகழ்ச்சிகளை கண்டிப்பா அவர் கலந்துருக்கணுங்கிறத என்னுடையது. அவங்க இயக்கத்தில் இருக்கிற பிற தலைவர் நிர்வாகிகள் அவருக்கு சொல்லுவாங்க. இது நான் சொல்ல, நான் இன்னொரு இயக்கத்தை சாதனை சொல்லக்கூடாது. நான்
உங்களிடம் இருந்து பிரிந்து சென்ற மல்லை சத்யாவும் திமுகவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு.
அதாவது எங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவர் வெளியே போயிருக்கிறாரு, அவர் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறார், அது அவருடைய உரிமை. அதனுடைய அதை பத்தி நாம எனக்கு சொல்றதுக்கு ஒன்றும் கிடையாது.